இனியா எடுக்கிறது தவறான முடிவு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா இனியா தான் தற்கொலை பண்ணிக்கிற போகிறதா ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. உண்மையிலே இது வந்து ரொம்பவே தவறான ஒரு முடிவு. எதற்காக அந்த முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, தன்னால் அம்மாவுக்கு வந்து நிம்மதியே கிடையாது, அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க பழிகளை அவங்க மேலே தூக்கி போட்டிருக்காங்க. இதெல்லாத்துக்கும் அவங்க தான் காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவங்களோட சுச்சுவேஷன், அவங்க எடுத்த முடிவுகள் மட்டும்தான் காரணமே தவிர அதற்காக இவங்க வந்து செத்து போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பிரச்சனையே இருக்காதா? கண்டிப்பா அதுக்கடுத்து பாக்கியாவுக்கு இன்னும் அதிகமா பிரச்சனையா இருக்கும். தன் பொண்ணு தன்னை விட்டு போயிட்டா அதற்கு காரணம் நான் தான் அப்படின்ற மாதிரி அவங்க இன்னும் கில்ட்டியா ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இன்னும் மனசு ரொம்ப கஷ்டப்பட தான் செய்யும். ஸோ இப்படி ஒரு கேவலமான முடிவு எடுக்க போறதுக்காக அவங்க முயற்சி பண்ணும்போது அந்நேரம் பாக்கியா முழிச்சிடுறாங்க. முழிச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல தண்ணி குடிக்க வந்தே வாட்டர் can தவறி விழுந்தது, அதுக்குள்ள நீங்க முழிச்சிட்டீங்க, இதுதான் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கு அதற்கு பாக்கியா இருந்துகிட்டு ஓ அப்படியா, சரி எடுத்து குடிமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அதை தண்ணி பாட்டில் எடுக்க போகும்போது கையில ஒரு லெட்டர் இருக்குது, அதை பாத்துடுறாங்க. ஏய் நில்லு ஒரு நிமிஷம், அது என்னது அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஒன்னும் இல்லம்மா ஒன்னும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது டக்குன்னு எந்திரிச்சு போய் அந்த லெட்டரை வாங்குறாங்க. வாங்கி அதை படிச்சு பாக்குறாங்க. அதுல இனியா என்ன எழுதிருக்கிறாங்க அப்படின்னா, என்னால உங்களுக்கு நிம்மதி இல்லம்மா, நீங்க எவ்வளவோ சொல்லியும் நான் எந்த ஒரு விஷயத்தையும் கேட்க மாட்டேன். ஆரம்பத்துல இருந்து நீங்க இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க எல்லா விஷயமும் சொல்றீங்க, ஆனா நான் இந்த விஷயத்தையும் நான் கேட்கிற மாதிரி இல்ல. நான் வந்து தப்பான விஷயங்கள், தப்பான வாழ்க்கை, தப்பான பாதையில போய்கிட்டு இருக்கேன். என்னால கண்டிப்பா உங்களுக்கு நிம்மதியே இருக்காது. நான் உயிரோட இருக்கிறத விட நான் செத்து போனாதான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து நிம்மதியா இருப்பீங்க இதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான முடிவு எடுக்கவும் பாக்கியா வந்து நொறுங்கி போயிட்டாங்க. அடிப்பாவி அப்படின்ற மாதிரி அவங்களோட ரியாக்ஷன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க விஷயத்தை வந்து புலம்புறாங்க. நீ இப்படி வந்து ஒரு விஷயம் பண்ணிட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அதுவே எனக்கு வந்து பெரிய பிரச்சனை தானே, நீ வந்து எனக்கு பிரச்சனையே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு முடிவு எடுக்கிற, ஆனா அதுவே எனக்கு பிரச்சனையா தான் மாறப்போகுது அப்படின்றது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது, நீ ஏமா நீ இப்படி இருக்கிற அப்படின்ற மாதிரி அவங்களோட மைண்ட் தாட்டை அவங்க சொல்ல வர விஷயத்த சொல்லி புரிய வைக்கலாம் தான் முயற்சி பண்றாங்க. ஆனா இனியா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே நம்ம எடுத்தது வந்து தப்பான முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இருந்தாலும் இனியா நைட்டு தூங்கிட்டாங்க நிம்மதியா. ஆனா பாக்கியா தூங்கவே இல்லை. விடிய விடிய பாத்தீங்கன்னா முழிச்சு முழிச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க, தன் பொண்ணு ஏதாவது தப்பான முடிவு எடுத்துறாளோ எந்திரிச்சு போயிடுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு முழிச்சு பாத்துக்கிட்டு அவங்களும் தூங்காம இவங்களும் தூங்காம சோ விடிய விடிய முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல ஜெனி வர்றாங்க. ஜெனி வந்து சத்தம் போடுறாங்க, இதெல்லாம் தப்பு இனியா, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஜெனி வந்து சத்தம் போடுறாங்க. எனக்கு நடக்காத பிரச்சனையா அப்படின்னா நான் எத்தனை தற்கொலை பண்ணிருக்கணும் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவங்க கஷ்டத்தை அவங்க சொல்றாங்க. சோ இப்படி ஆளாள் கஷ்டத்தை சொல்லி இனியா ஓரளவுக்கு சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டாங்க. ஆனா பாக்கியா விடிய விடிய தூங்கல. காலைல எந்திரிச்சு வழக்கம் போல கிச்சன்ல போய் உட்கார்றாங்க. அப்ப பாட்டி பார்த்து கேட்கறாங்க, என்னம்மா என்னாச்சு, உன் மனசே சரியில்லாத மாதிரி தெரியுது, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. பாட்டி வந்து ஏமா இப்படி பண்றா அப்படின்ற மாதிரி பாட்டி பங்குக்கு பாட்டி புலம்புறாங்க. இப்படியே விட்டு அது சரிப்பட்டு வராது, ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது. இனியா நீ வந்து எப்பயும் போல போயிட்டு வா, பாட்டி தாத்தா யாரும் உன் கூட வர மாட்டாங்க, நீயே சேஃபா போயிட்டு சேஃபா வா. ஏன் அப்படின்னா இவங்க வந்து ரெண்டு பேரும் வர்றது அவங்களுக்கு வந்து சுத்தமா பிடிக்கல, அது யாருக்கா இருந்தாலும் பிடிக்காதான். தனக்கு வந்து ஏதோ ஒரு சேஃப்டி மாதிரி பாடி கார்டு மாதிரி ரெண்டு பேர் கூடயே நேரமும் இருக்கிறது, அது யாராலையும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, ஏத்துக்கிட முடியாது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அந்த விஷயத்தை மறுபடியும் ஒரு ஃப்ரீடம் கொடுக்க போறாங்க இனியாவுக்கு. அந்த ஃப்ரீடம் எப்படி யூஸ் பண்ணிக்க போறாங்க அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரிஞ்சாலும் கண்டிப்பா இந்த முறை இதுக்கப்புறம் தப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் உறுதியெல்லாம் கொடுக்க மாட்டேன். Thank you for வாட்சிங்.